பெரும்பாலுமே அரசியலுக்கு வர பிரபலங்கள் சினிமாவில் மவுசு குறைந்ததால அல்லது வயது முதிர்வுக்கு பிறகுதான் வருவதுண்டு. ஆனா கெரியருடைய உச்சத்துல இருக்கும்போதே விஜய் சார் அதனை தூசி அப்படின்னு தூக்கி போட்டு மக்களுக்காக வருவதுதான் மிகப்பெரிய பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதுவுமே தற்போது ஒரு படத்திற்கு 270 கோடி சம்பளம் வாங்குறாரு. இப்படி இருக்கும் சூழல்ல ஜனநாயகன் படத்துடன் தன்னுடைய சினிமா கரியரை முடித்து கொண்டிருக்காரு. ஆனா விஜய் சார் சினிமாவில தொடர்ந்திருந்தா லைனப்ல பல படங்கள் வரிசை கட்டியுமே நிக்குது. நம்ம தளபதி அவர்கள் அண்மையில அவருடைய கட்சியான தவெக பொதுக்குழு கூட்டத்துல ஆளும் கட்சியான திமுகவை எதிர்த்து தைரியமாக குரல் கொடுத்திருந்தாரு. சோ அது மட்டும் இல்லாம மாசாகவுமே பேசியிருந்தாரு. சோ அந்த விஷயங்கள் அனைத்துமே சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. சோ இதனடுத்து பாத்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து பேச ஒரு சினிமா பிரபலம் ஒருவரை ரெடி பண்ண இருந்தாங்களாம். அது தோல்வியை சந்திச்சிருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்தே Thalapathy Vijay அவர்களுக்கு எதிராக பேச வைக்க திமுக ஒரு சில முயற்சிகளை கடந்த நாட்களாக எடுத்துட்டு இருந்ததா. சோ சூப்பர் ஸ்டார் அவர்கள் பாத்தீங்கன்னா பொதுவாகவே திமுகவுடைய அனைத்து விழாக்களிலுமே கலந்து கொள்வாரு. அந்த விழாக்கள்ல கலந்து கொண்டு மேடையிலுமே பேசுவாரு. சோ அப்படி சூப்பர் ஸ்டாரை வைத்தே விஜய் அவர்களை தீர்த்து கட்டலாம் அப்படின்னு திமுக தப்பு கணக்கு போட்டிருக்காங்க. இதற்கு சூப்பர் ஸ்டாருமே நேரடியாக மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. சோ அரசியலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி நிற்கிற சூப்பர் ஸ்டாரை மீண்டுமுமே அரசியலுக்குள்ள திமுக கொண்டு வர பாக்குறாங்க. இது எங்க போய் முடியுது அப்படின்றத வெயிட் பண்ணியுமே பார்க்கலாம். இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.